நண்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் காஞ்சிக்கிச்சு நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்காக ஓட்டணும். இது பேலர் பண்ணுறதுக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா கேட்டிருந்தோம். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடில் என்ன சொல்கிறாங்க, இது வந்து சுத்த முடியாது, சுத்த முடியாது, சிக்கிக்கும், அரிக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி நண்பா பழனி சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் மக்காசோளத்தை வந்து பார்த்திங்கன்னா ஓட்டி பேலர் பண்ணுறாங்க? எனக்கு அதுதான் புரியல. சரியான ரீசனாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. ஏன் வந்து மக்காசோளத்தை வந்து பேலர் பண்ண முடியாது, ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கிறதும் பார்த்திங்கன்னா அடியோடு தான் பிடிக்கிறோம். மண்ணுலேருந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை அடி கட்டை நிற்கும். ஏன்னா அந்த ஊசி வந்து பெண்டு ஊசிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அரை அடி கட்டை நிற்கும். நீளமான ஊசியாக இருந்தாலும் அரை அடி கட்டை நிற்கும் நண்பா. அடியோடு பிடிக்கலாம். இப்போ இருக்கிற காடு கடைசியாக ஓட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ அடியோடு பிடிச்சிருக்கோம், ஆர்பிஎம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வைக்கிறோம், எவ்வளோ ட்ராப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம் நண்பா. அதே மாதிரி லோக்கலில் யாராவது இருந்தீங்கன்னா பேலர் பண்ணுறவங்க சத்திரம் வைப்புமலை கூட லாங் தான் நண்பா. அங்கேருந்து இங்கே வரது உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. சத்திரம், போஞ்சந்தை, ஏலூர், அகரம் இந்த பக்கம் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 1ஆந்தேதி 2ஆந்தேதி சாயந்தரத்துக்குள்ளே முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. பார்க்கலாம், நான் பேலர் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம் நண்பா.
பார்த்தீங்கன்னா நண்பா வயலை சுற்றி 2 சுற்று வந்தாச்சு நண்பா. இங்கே பாருங்க, அந்த வயல் பாருங்க, ஃபுல்லாக கட்டை கட்டையாக நிற்கிதா. அதாவது இது மண்ணுக்கும் அந்த ஊசிக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 2 இன்ச்சு 1 இன்ச்சு தான் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடியோட பிடிச்சிட்டு இருக்கிறோம். அப்படியே காடே பாருங்க, ஒரே பிளைனாக. அதாவது அரை அடி கட்டை மட்டும்தான் நண்பா நிற்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே டவுட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தூள் அடிச்சிருது நண்பா. குச்சி மட்டும்தான் கிடக்கும், அதாவது தண்டு மட்டும்தான் நண்பா கிடக்கும். ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். அதே வந்து பார்த்தீங்கன்னா இது 6 மணிக்கு மேலே ஓட்டியிருந்தோம்னா சோவை அப்படியே முழுசு முழுசாக வந்திருக்கும் நண்பா. பார்க்கலாம், காட்டுக்காரங்கிட்ட சொல்லி பார்க்கலாம் நண்பா, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையில் பனிநப்பில் ஓட்டுறதும் இல்லை ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா பனிநப்பில் ஓட்டினோம்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தட்டு வந்து தூள் அடிக்காது. ஓரளவுக்கு அப்படியே முழுசு முழுசாக வரும்னு வச்சுங்களேன். இப்போ வந்து நல்லா காஞ்சிருக்கிறதுனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா மென்று தள்ளுது அது பாட்டுக்கு. ஆர்பிஎம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் நண்பா. 14 ஆர்பிஎம் தான் வச்சுருக்கிறோம். என்னது இது, வெறும் 14 ஆர்பிஎம் தான் வச்சுருக்கோம். 15லாம் வச்சோம்னா இன்னும் பார்த்தீங்கன்னா பவுடராக தூள் அடிச்சிரும். ஏன் 14 வச்சுருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதில் வந்து பாருங்க பூட்டையெல்லாம் நிற்கிது. அதாவது தட்டு காஞ்சிருந்தாலும் பூட்டை வந்து நிற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 பூட்டை நண்பா. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆர்பிஎம் வச்சோம்னா வேகமாக ஓடுறதுனால எல்லாம் வெளியே வாரி தள்ளி சோளத்தை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்றும் கம்மியாக தான் போகும், ஃபேன் காற்றும் கம்மியாக தான் போகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சல்லடை இது எல்லாமே பொறுமையாக தான் போகும். வண்டியும் பொறுமையாக மூவ் ஆகிறதுனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பொறுமையாக தான் நண்பா சலிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சோளம் வந்து எறையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓட்டை வேறு மாட்டிக்கிட்டா. எல்லாம் பார்க்க எப்படி இருக்குதுன்னே தெரில. அப்படியே சும்மா ஒரு காட்டோட ஒன்றா வச்சு அழுத்தி எறிஞ்சாச்சு வந்தாச்சு நண்பா. போய் அதை எடுத்து விடுவோம்.
மக்காசோளம் ஓட்டுறதெல்லாம் பெருசு இல்லை நண்பா. இதோ இந்த மாதிரி மாறி போய் போய் மாட்டிக்கும். அதெல்லாம் எடுத்து வர்றதை நினச்சாதான் கடுப்பாக இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கிளர்ச்சியை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்பி வைக்க சொல்கிறீங்க. அப்படியும் வனப்பா நண்பா. அதாவது ஆர்பியை வச்சுட்டு போட்டால் பொறுமையாக தான் கிளர்ச்சி விடுவோன்னு வச்சுங்களேன். டக்குன்னு விட்டோம்னா மண்டை கட்டாகும், ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாம் இருக்குது நண்பா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பி வச்சு டக்கு டக்குன்னுலாம் கிளர்ச்சி போட மாட்டோம். அப்படியே இன்ச் இன்ச்சாக பொறுமையாக வண்டி பெல்ட்டு எல்லாமே மூவ் ஆகிற மாதிரி பொறுமையாக தான் போடுவோன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, ஓட்டி முடிச்சுட்டு காடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாய்.